எங்களோட வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின ஊதா கலர் அவரைக்காயில் குழம்பு செய்திருக்கிறேன். இந்த குழம்பு நான் எப்படி செய்த நான் என்றதை பதிவிட்டிருக்கிறேன். இந்த அவரைக்காயை நான் பொரித்து குழம்பு செய்திருக்கிறேன். உங்களுக்கு பொரித்து குழம்பு செய்கிறது விருப்பம் இல்லையண்டா கொஞ்சம் எண்ணெயில் வதங்க விட்டு நீங்கள் குழம்பு செய்தீங்களாண்டாலும் அந்த குழம்பும் நல்ல சுவையாக இருக்கும். இன்றைக்கு நான் மச்சம் எதுவும் சேர்க்காமல் தான் இந்த குழம்பு செய்திருக்கிறேன். மச்சம் சேர்த்து சமைக்கிறது உங்களுக்கு விருப்பம் வேண்டா இறால் கருவாடு இல்லைண்டா உங்களுக்கு விரும்பின எந்த கருவாடுண்டாலும் நீங்கள் சேர்த்து சமைச்சிங்களண்டா அந்த குழம்பு இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த குழம்பை நான் எப்படி செய்த நான்ன்றதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த அவரைக்காய் குழம்பு சோறு, புட்டு, பான், ரொட்டி எதோட வேணுமென்றாலும் நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். நல்ல சுவையாக இருக்கும். இந்த அவரைக்காயில் பால் கறி செய்தீங்கள் என்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.